ஆடை தொட்டு பாடும் பூவாடை ஒன்று மேலே நீராடும் நீராடும் நெஞ்சை மெல்ல
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும்.
யாரோ வந்து நேரில் நின்று என்னை மெல்ல கொஞ்சம் சுகமோ,
யாரோ வந்து
யாரோ வந்து நேரில் நின்று என்னை மெல்ல கொஞ்சம் சுகமோ, அள்ளி அள்ளி கொள்ளும் உள்ளமோ, தள்ளாடி தள்ளாடி செல்லும் என்ன சொல்லாமல் சொல்லாமல் சொல்லும் இந்த கோபம்.
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும்.
ஏனோ வெள்ளம் தானே வந்து நெஞ்சை தொட்டு செல்லும் உள்ளமோ, ஏனோ வெள்ளம் தானே வந்து நெஞ்சை தொட்டு செல்லும் உள்ளமே, தானே வந்து தேடி வந்து அள்ளி அள்ளி கொள்ளும் உள்ளமே, அண்ணாவில் என்னாலும் இல்லை இந்த எண்ணம், சொல்லாமல் சொல்லாமல் கொள்ளும் இந்த மன்னம்.
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தட்டி போகும்.
ஆமா, என் சுவாமிக்காக காத்திருக்கிறேன். உணவருந்த வரவே இல்லையே சுவாமி.
பங்கஜவல்லி, அன்பான வரவேற்பு.
ஓடி வந்தேன் உன்னை காண்பதற்கு.
எதற்காக?
எதற்காக தெரியுமா?
நம்முடைய தாயாதி வம்சம் எத்தனையோ இருந்தது, அழிந்தது.
ஆகையால்
நாம் அழியாமல் இன்ப வாழ்வை பெற வேண்டும் என்றால் எப்போது சிவனை வேண்டி நான் தவம் செய்ய வேண்டும். ஆகையால் அன்பான மனைவியாக திகழ்ந்த உன்னிடம் விடைத்தாம்பளை பற்றி செல்லலாம் என்று ஓடி என்ன
சுவாமி, இத பாருங்கள். இத்தனை நாட்களாக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையும் தட்டி கழிக்காமல் மறுப்பு கூறியதே கிடையாது. நான் இன்று தினத்தில் சிவனை கோரி வரம் பெற போகிறேன் என்று உரைக்கிறாயே. வேண்டாம் சுவாமி, அங்கு செல்ல வேண்டாம். உங்களுக்கு ஆபத்து ஏதாவது நேர்ந்துவிடும்.
கண்ணி தங்கஜவல்லி, நம்முடைய தாயாதி வம்சங்கள் எத்தனையோ அழிந்திருக்கிறது. சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், பானுகோபன், இரண்யன், இரணியாக்தன் பல அசுரர்கள் நம்முடைய தாயாதி வம்சத்தை அழித்தார்கள். அப்படிப்பட்ட தேவ நாம் அழிக்க வேண்டும் என்றால் இப்போது இமாச்சலம் சென்று ஈஸ்வரை வேண்டி வரம் பெற்று வர வேண்டும். கட்டிய மனைவி நீ விடை தந்தால் மகிழ்ச்சியாக சென்று வருவேன்.
சுவாமி, இதை பாருங்கள். அங்கு சென்றால் உங்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரும்.
யாரு
ஆகையால் செல்ல வேண்டாம். இதோ பாருங்கள், உண்மையாகத்தான் கூறுகிறேன். ஏனென்றால் உங்களுக்கு பெரியவர்கள் எத்தனையோ பேர்கள் சிவனை கோரி வரம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் யாரும் நிலையாக வாழ்ந்தது கிடையாது. எதற்காக? அன்பான மனைவி நான் இருக்கும் பொழுது வரம் எதற்காக? எப்படியோ நாம் இருவரும் காலம் முழுவதும் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாமே.
கண்ணே, கூட பாசுமலைக்கு நன்றாக வருகிறது. எத்தனை நாட்களாக இந்த கோட்டிலே யாதொரு குறைவில்லாமல் வந்து வந்தோம். கட்டிய மனைவியோடு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு நாம் இருவரும் வாழ வேண்டும் என்று உரைக்கிறேன். கண்ணே, இருந்தாலும் வரப்பெறுவது என்னுடைய கடமை அல்லவா?
வரம் பெற்று என்ன சாதிக்க போகிறாய்?
எந்த உலகத்தில் தேவர்கள் அனைவரும் வதைத்து என் திருபாதத்தில் அமைக்கப் போகிறேன். என் தாயாத வம்சத்தை கருவத்தில் அழைக்கப் போகிறேன். ஆகையால் விடைதாமரம் தந்தால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
அங்கு போனால் கெடுது நேரம் இந்த பூவை சொல்ல
போனால் கெடுதி நேரம்,
அங்கு போனா அங்கு போனா அங்கு போனா கெடுது நேரம் பூவை
எதுக்கா?
சத்தியமே லட்சியமாய் சென்று போனால்
கெடுதி நேரம்,
இந்த பூவை சொல்ல கேளும். வேண்டாம், என் மனதுக்கு சரியாக படவில்லை. நீங்கள் அங்கு செல்ல வேண்டாம். வரம் பெற்று என்ன சாதிக்க போகிறாய்? வேண்டாம் சுவாமி, நான் இருக்கிறேன்.
ஆகையால்
காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக.
போகக்கூடாது.
வரம்
அடி வேண்டாம் பிடிவாதம், நான் உரைப்பேன் மனவேதம்.
வேண்டாம் பிடிவாதம்.
அடி வேண்டாம், கணித வேண்டாம், மான வேண்டாம், தேன வேண்டாம், மயில வேண்டாம், அடி வேண்டாம் பிடிவாதம், நான் உரைப்பேன் மனவேதம். மத்த புத்தி தானும் காட்டி விந்தையாக வார்த்தை பேச.
சுவாமி, நீங்கள் என்னதான் கூறினாலும் சரி, உங்களை அனுப்புவதற்கு எனக்கு மனம் வரவில்லை.
மனா வழியே
உங்களுக்கு வழி விட முடியாது. நீங்க இல்லத்திலே இருந்து விடுங்கள்.
மனைவி என்ற வார்த்தைக்கு மந்திரமே ஒப்பாகும் என்று உன்னிடம் பொறுமையாக பேசியிருந்தேன். இறுதியாக கேட்கிறேன், விடை தந்து அனுப்ப முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாது, முடியாது. ஐயா தான் உனக்கு
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சோ,
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சோ. அம்மம்மா பூமியிலே யாவும் வந்தோ, உறவெல்லாம் உள்ளாகும், உயிரெல்லாம் கல்லாகும், உறவெல்லாம்
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
வேட்டையாடும் மானானி வித்தை காட்டும் பொருளானி,
வேட்டையாடும் மானானேன், வித்தை காட்டும் பொருளானேன்.
வேட்டையாடும் மானானி வித்தை காட்டும் பொருளானி, காட்டில் வாழும் கிளியாகும், நாட்டில் வாழும் பெண்ணானி. அன்னை பெற்றால் பெண்ணன்று, அதனால் தானே துயரன்று. அன்னை பெற்றால் பெண்ணன்று, அதனால் தானே துயரன்று. நம்மை தந்த இறைவனே கருணை தந்த
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ,
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ.
அழகை காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ. பழகும் போது நன்மை தீமை பார்த்து கொள்ளக்கூடாதோ. பாட்டும் கையில் வாழும், போட்டும் கையில் விஷமுண்டு, பாட்டும் கையில் வாழும், போர் புரிவதே உனக்கு தன்னை தன்னை தெய்வமே கருணை தந்தாய்.
ஆகாதா
என்னை அடுத்து சித்திரவதை செய்ய வேண்டாம், வேண்டாம் சுவாமி.
ஒரு வீட்டுக்காரன் போறானா போய் வாங்க, நல்லபடியா போய் வரத பத்தெட்டு
நான் சொல்றது கேளுங்க.
வேண்டாம்.
வாயில வெயிச்சு எடுக்கணுமா சொல்லணும்.
ஏய் வயசு
நான் நாட்டார் சொல்லிட்டு போனானா இல்ல?
நான் சாவ போறேன்.
வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்க.
வாடிங்க வாடி,
ஏய்
என்னால் விடை கொடுக்க முடியாது.
முன்னுக்கு வாடி, பின்னுக்கு போற வாடி
போ போ,
வேண்டாம்,
வாடிங்க.
உன்னை பொம்பளை அடிப்ப போ,
எதற்கு
செவத்த உடம்பு ரத்தத்தை பார்த்துருவோம்.
வேணாம், வேண்டாம் சுவாமி, வேண்டாம்.
பார்த்துச்சா?
என்னால் ஒரு அடி கூட தாங்க முடியாது
தாங்க முடியாது.
மனைவி என்ற ஸ்தானத்தை மரியாதை கொடுத்து உனக்கு அன்பான வரவேற்பு கொடுத்து எனக்காக ரத்தப்பா என்று விடப்பட்டேன். கடைசியாக இருக்கிற முடியுமா முடியாதா?
சுவாமி. இதோ பாருங்கள், மனைவி நான் வேண்டாம் என்று 1000 முறை எடுத்துரைக்கிறேன். நான் செல்லத்தான் போகிறேன் என்று கூறினால் நான் என்ன சொல்ல போகிறேன்? உங்கள் விருப்பம் எதுவோ?
விருப்பம் எதுவோ என்னுடைய விருப்பம். இனி முதல் விடை தாம்பலம் தர தேவை கிடையாது.
விதியை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது.
என்னுடைய முகத்திரை என்ன விழிக்க கூடாது.
ஓடு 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 ஓடு. கோபப்படாத மச்சான், கோபப்படாத. ஓய் டேய் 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 டேய், அம்மால கையில தடி வச்சிரும், மண்டியில போ சா வச்சிரும். அதான் உங்க அம்மா தேவடியா போறான். சும்மா தானே நிக்கிறோம். உன் மண்டாட்டி போடலாம், நானா பண்றதா? ஏன் மயிறு புடிச்சு போடுறான்? இருக்கிறது அப்புறம் மொட்டை அடிச்சு 4 மயிறு வந்துக்கிட்டு சும்மா சும்மா வெறுப்பு வச்சுருவாங்க.
வேண்டாம்.
ஏய் ஐயா, டேய் எந்த சாமானாலும்
ஒரு எஜமான பார்த்து
அந்த பத்மாசுரனை இடுப்பு மேலதான் அடிப்பான், கால் மேல அடிக்க மாட்டான்.
கால் மேல
எவன் பேசி கேட்க கூடாது. ஆமா, ஒரு மல்லாத பத்து நீ எச்சு துப்புனா எங்க வீயா?
மனதையா
அதுதான் தெரியல. உன் கூட இருக்கிற என்ன ஆச்சுன்னா உனக்கு தானே கேவலம்.
என் கூட இருந்தா தடியத்துன்னு வர என்ன அடிக்கும்?
உன்னை அடி கேட்டா எவன் என்ன அடங்கையோ மொத்த முறை போடுறதுக்கு வந்துக்கிறேன்.
யார் அடங்குறா?
இவன் ஒய்ங்க உக்காந்துக்கிறானா மேய்ச்சல் மாதிரி அழிஞ்சுக்கிறான். அவனை வாடி அவனை அடிக்கிறது வச்சுக்கிறான்.
மத்தியவனோட விடைத்தாமல வேண்டாம் சொல்ல மறுத்து விட்டால் இருந்தாலும் அனைத்து சித்திரவதை செய்து பாதாள சிறையில் வைத்து விட்டால் இது நமக்கு யாரும் கிடையாது.
ஏய் அதான் ஏய் ஆமாங்க, கிடையாது.
எங்க செல்ல வேண்டாம்?
எங்க போனோம்?
இமாச்சலம் ஈஸ்வர வேண்டிய அவசியம் வேண்டாம்.
ஈஸ்வரி. ஏய்
ஓ நம சிவாய.
ஓ.